யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் திருநெல்வேலி அம்மாச்சி உணவகத்துக்கும் கோண்டாவில் சந்திக்கும் இடைப்பட்ட பகுதியில் வைத்து தனியார் பேருந்து சாரதியொருவர் மீது கூரிய ஆயுதங்களால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பேருந்தில் பயணித்த இளைஞர் ஒருவருடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தை அடுத்தே இந்த தாக்குதல் வழிமறித்து மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தாக்குதலை மேற்கொண்டவர்கள் தப்பியோடிய நிலையில் வீதி போக்குவரத்து போலீசார் பேருந்தை போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். மேலும் தாக்குதலில் காயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த தாக்குதலை அடுத்து சில பேருந்து சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் தொடர்ந்து இடம்பெறும் இவ்வாறான சம்பவங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கும் முகமாக சம்பவம் இடம்பெற்ற பகுதியில் ஒன்று திரண்டுள்ளனர்.
என்ன சம்பவம் நடந்தது?
சம்பவம் என்னன்னா, பஸ்ஸில் ஏறி குடிச்சிட்டு வருது. வந்த இடத்த அவங்க சொன்னவங்களாம் ஏறி ஏறி ரங்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நீ என்ன கதைக்கிறான்னு தகராறப்பட்டு இங்கேருந்து போனது. பஸ் போக அங்க இருந்து அங்க நின்ற பஸ்ஸை வந்து போட்டோ எடுத்தது, வீடியோ எடுத்தது. எடுத்துட்டு புன்னாலக்கட்டம் சந்தியில பஸ்ஸை விட்டுட்டு மோட்டார் பைக்கை விட்டுட்டு ரெண்டு பேரும் கிறிஸ்தோடு ஏறி இதுல டிரைவரு கழுத்துல கத்தி வச்சு கொண்டு வந்தவையா அவனா பின்காட்டுல கத்தியை வச்சு பிடிச்சி கொண்டு வந்து இதுல மறைச்சது. ஒரு இருபது பேர் அந்த ஒழுங்கை கால ஓடி வந்து மறைச்சது. மறைச்ச இடத்த அவங்கள ஒன்றும் செய்யலாது, நிப்பாட்டி போட்டாங்க. அதுல ரெண்டு பயணிகளுக்கும் அடிச்சிருக்கணும். ஹெல்மெட் தொழிலாளி அடிச்சவைக்கு இயலாது. அதோட அவருக்கு ஒரு நாலு நாலு வட்டு விழுந்துட்டு குத்தி இருக்கணும் கத்தியால. இன்னும் இதுக்கு ஒரு இதுவும் எடுக்கல. முதலும் ஒரு இந்த அண்ணா அவரால பாட்டில இருந்தவர் யாழ்ப்பாணம் போலீஸ் இதுன்னது. அதுக்கும் இன்னும் பிடிக்கல மூன்று பேரு. எங்களுக்கு இது பிடிக்க மாட்டோம், நாங்க ஓட மாட்டோம். எங்களுக்கு பயமா இருக்கு பஸ்ல வேலை செய்ய. இனி நாங்க கண்டக்டர் தானே, எங்களுக்கு இனி அடிப்பாங்க. அடிச்சா ஒன்றும் செய்யலாது. கத்தியால ஊத்துறாங்க, அடிக்கிறாங்க. பொம்பளை பிள்ளைகளும் அப்படித்தான் ஏறி இறங்கி வேணும். நாங்கள் எதுவும் சொன்னோன்னா அவையோட வாராக்கள் எங்களுக்கு அடிக்கிறது. ஏறி ஏறி இறங்குறது. பஸ்ஸில் ஏறி ஏன் இறங்குவான்? நீங்க சைட்டா நின்றுட்டு அடுத்த பஸ்ஸில் ஏறி வரலாம் தானே. நாங்களும் ஆஹ் சனமில்லாதான் வலிக்கிறோம் நாங்க. அப்ப எங்களுக்கும் கோபம் பிறந்தானே. அதுக்காண்டி அவன் சொல்லல, நீங்க ஏன் ஏறி இறங்குறீங்களா அவ்வளவுதான் கேட்டான். அவன் வெறியில வந்தவன் வந்து இது என்ன பிரதான் வந்து.
இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இன்றைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு நடத்துனரை வந்த இடத்துல அவர் சொல்லியிருக்காருன்னு ஏறி இறங்கி கொண்டிருந்திருக்காரு ஒரு பயணி. அப்ப அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, இப்படி நெடுகலும் ஏறி இறங்காத, நீ பொம்பளை வேணும்னு சொன்னா நீ வெளியில கூட்டிட்டு வச்சு கதை. அதுக்காக இது என்ன எங்கட பஸ் வந்து ஒரு வேச்சாரம் இல்லை தானே. இப்ப வேச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அவ அதை அதை ரெடி பண்ணி கொண்டிருந்தவ. அதுக்கு என்னுடைய கண்டக்டர் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா, இப்படி செய்ய வேண்டாம் என்றதுக்கு அவர் ஒரு ஐம்பது பேரை கூட்டிக் கொண்டு வந்து எங்கட நடத்துனருக்கு கூரிய ஆயுதத்தால குத்தி இருக்கிறார். குத்தி அதை விட ஐம்பது பேரும் ஆயுதங்களோட வந்திருக்கிறேன் எங்கட.
அவரை இழுத்துண்டு போன
அப்ப எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் இல்லாம கிடக்கிறேன்னு சொன்னா நாங்கள் என்னென்னு நாங்கள் இந்த சேவையை செய்கிறது, இது மக்கள் சேவை தானே. இது மக்களுக்காக நாங்கள் செய்யும் போது எங்களை ஒருதன் பயணிகள் வந்து எங்களை தாக்குறான்னா அதுக்கு நாங்கள் போலீஸுக்கு ரெண்டு தரம் சொல்லி இருக்கிறோம். இதுவரையும் போலீஸ் எங்களுக்கு ஒரு நடவடிக்கை இருக்கு. அப்ப போலீஸா போட்டு கேட்டோம்னு சொன்னா போலீஸ் சொல்லும்னா ஓகே நாங்கள் கொடுத்திருக்கிறோம், அவ வரிவின எங்களுக்கு இன்னும் பெரிய இடத்துல இந்த அறிவித்தல் வரையில. இது என்ன மக்கள் சேவை செய்துட்டு இருக்கோம், இதை பெரியாக்களை கூப்பிட்டு செய்யற, நீ காவல் காட்டுறேன்னு நீ என்ன செய்யணும்னா உடனே போய் அவரை பிடிச்சு கொண்டு வரணும். பிடிச்சு கொண்டு வந்தா அவருக்கு ஏற்ற தண்டனையை கொடுக்கணும். தண்டனை கொடுத்தா தான் நாளைக்கு இன்னும் ஒருத்தன் இன்னும் ஒரு பஸ்ஸுக்கு செய்ய மாட்டான். பயம் ஏன்னு சொன்னா இந்த பஸ்ல தான் பிரச்சனைப்பட்டவங்க நாளைக்கு இந்த பஸ்ஸுக்கு நாங்கள் அடிக்க முடியும்னா எங்களுக்கும் அவனுக்கு கொடுத்த தண்டனையை தானே எங்களுக்கும் கொடுப்பாங்க. இதை ஒரு தண்டனையும் இல்லை. இப்ப என்னுடைய இன்னும் ஒரு தம்பியாட்ட அண்ணட்ட மகனுக்கு அடிச்சிருக்காங்க, அதுக்கு போலீஸ்ல போய் எல்லாம் சொல்லியிருக்கோம். இன்று வரையும் அந்த நடவடிக்கை உரிய இருக்கு.
இப்ப வேன் வரைக்கும் என்ன எப்படி மறைச்சவங்க?
இவர் இங்கே இருந்து போய் கட்டையை ஓடிக்கொண்டிருக்கும் போது கட்டையை சேரிங்ல ஓட்டினார்.
அட்டையை சேரிங்களை ஓட்டினான்.
சேரிங்ல ஓட்டும் போது எத்தனை பயணிகளை ஏற்றி கொண்டு வர பஸ்ல சேரிங்க கட்டையை வச்சா அந்த பஸ் போய் ஒரு மதிலே அடிக்கும், இல்லாட்டி கரண்ட் கம்பியிலே அடிக்கும். அதை அடிச்சு அதுல ஃபயர் ஆயினா பஸ் ஃபுல்லா ஃபயர் ஆயிரும், அதுக்குள்ள இருக்கிற ஆட்கள் ஃபயர் ஆயிடுவாங்க. அப்ப எவ்வளவு ஒரு தாக்கமான ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க. இதுக்கு கட்டாயம் ஒரு நீதியும் வேணும். இவருக்கு ஏற்ற தண்டனைய போலீசார் வழங்கவும். அதுவரையும் நாங்கள் பயணிகள் சேவையை நாங்கள் நிறுத்துவோம். எங்களுக்கு தீர்க்கமான முடிவு இன்றைக்கு வேணும். இதுக்கு முடிவு தந்தால் நாங்கள் நாளைக்கு இந்த பயண சேவையை ஆரம்பிப்போம். இல்லை என்று சொன்னா நாங்கள் இப்படியே தொடரும். நாங்கள் பெரிய இதுவரையும் போவோம், பார்லிமெண்ட் வரையும் இதை கொண்டு போவோம். எங்களுக்கு அவ்வளவு தூரத்துக்கு இருக்கு. ஏன்னா நாங்களும் வந்து ரூட் பெர்மிட் கட்டுறோம், டாக்ஸ் கட்டுறோம், இன்சூரன்ஸ் கட்டுறோம், வழி எல்லாம் செய்யறோம் தெரியும். ஆனபடினால் எங்களுக்கு ஒரு தீர்மானம், எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். இப்ப நாங்க பாதுகாப்பு இல்லாம என்னன்னு நாங்க இவ்வளவு பிள்ளைகளையும் வச்சு நாங்க நடத்துறது. இப்ப எல்லாரும் சம்பள ஆக்கலான் இருக்காங்க, ஓனர் மாதிரி வீட்டான் இருப்பாங்க. அப்ப சம்பள ஆக்களுக்கு ஒன்று நடக்கும்போது அவன் வீட்டுல இருக்க குடும்பத்தை யார் பாக்குறது? இப்படி ஒன்று நடந்து ஒரு ஆளை தாக்கப்பட்டு அவருக்கு ஒரு உயிருக்கு ஆபத்து வந்துட்டால் அந்த குடும்பத்தையும் பிள்ளைகளையும் யார் பாதுகாப்பு? அப்ப இதுக்கு ஒரு நியாயம் போலீஸ் தந்துடணும் எங்களுக்கு. இல்லைன்னு சொன்னா நாங்கள் போலீசால ஏலாட்டி எங்களுக்கு சொல்ல வேணும், எங்களால் இயலாது, நீங்கள் எங்கெங்க அறிவிக்கணுமோ அங்கங்க அறிவிச்சா நாங்கள் மெயின்ல இருந்து நாங்கள் வருவோம். இதுக்கு ஒரு தீர்க்கமான முடிவை நீங்கள் எடுத்து வந்தீங்கன்னா நல்ல இதா இருக்கும்.
இந்த இப்ப சம்பவம் நடந்த உடனே போலீஸுக்கு அறிவிச்ச உடனே என்ன ஆக்ஷன் எடுபட்டது?
ஆக்ஷன் எடுபட்டேன்னு சொன்னால் வந்தவ வந்து பார்த்துட்டு வாகனத்தை இதில் நிப்பாட்ட வேண்டாம், நீங்கள் வாகனங்களை எடுங்கோ, நாங்கள் பார்க்கிறோம். ஆனா இன்னும் நாங்கள் இவ்வளவு நேரம் நிக்கிறோம், இன்னும் அதுக்கு ஏற்ற தீர்மானம் வரையில அந்த குத்தினவனை கூடி போய் பிடிக்கல. அதாலதான் நாங்கள் இங்க நிக்கிறோம்.
எந்த வேன்ல நடந்தது?